எந்த கண்ட்ரி போனாலும் ஸ்ட்ரீட் ஃபுட் கண்டிப்பாக இருந்தே ஆகும். ஸோ அதை பீட்டே பண்ண முடியாது. 5 ஸ்டாரில் வந்தால் பீட் பண்ண, பட் எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதுலேயும் நாங்கள் எங்களையும் பீட் பண்ண முடியாது. ரொம்ப நிறைய டைம் எடுத்து தான் சாப்பிடணும்.
ஓகே.
ஸோ நீங்கள் ஒரு கரெக்டாக ஒரு 12 o'clock 12:30 வந்துட்டீங்கன்னா 3:30 4 o'clock வரைக்கும் உட்காந்து நிதானமாக ஒன்றுனா 2-3 ஹவர் உட்காந்து, அதர்வைஸ் சான்ஸே கிடையாது.
ஓ, 2 ஹவர் சாப்பிடலாமா? ஓகே.
நீங்கள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
செஸ் போர்ட்லாம் வச்சிருக்கீங்க டெசர்ட் நடுவுல.
ஆமாம், அது வந்து கேக் ஆக்சுவலி, it's a cake.
இதை எடுக்க மனசு வருமா? கடைசி வரைக்கும் இதை யாருக்கும் எடுக்கவே மனசு வராது சார். அவ்வளவு அழகா இருக்கு பார்க்கவே.
நிறைய பேர் வந்து டச் பண்ணாம போயிடுவாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க இந்த புஃபே டேக்ஸ் எப்பவுமே பார்க்கணும். ப்ளஸ் இதுல வந்து வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இருக்கும்.
ஓ,
ப்ளஸ் இதுல அலர்ஜன்ஸ் இருக்கும்.
ஓகே
ஸோ உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிரும் இது வந்து உங்களுக்கான கிரில் ஸ்டேஷன் வந்து it's all time hit.
Okay.
அது வந்து ப்ரான்ஸ் வந்து இருக்கும், ஜம்போ ப்ரான்ஸ் இருக்கும், சீ ஃபுட் நிறைய வெரைட்டி இருக்கும், சிக்கன் இருக்கும், மட்டன் இருக்கும். So lot of meats. அப்போ மீட் லவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக சண்டே பிரஞ்ச் வந்து ஒரு
ஸோ பஃபட் வந்தா நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டா மாறணும், எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடணும்.
நீங்கள் உள்ள பூந்து எல்லாமே சாப்பிடணும் sir. So we have a lot of imported cheese, எல்லாமே யூரோப்பியன் அத்தன்டிக் சீசஸ்.
ரைட்.
ஏன்னா இது வந்து சீஸ் is always better. No, இல்லை இல்லை சார், இது வந்து ஆக்சுவலி கேரளா டிஷ் வந்து போட்டிருக்கோம்.
ஓ,
இது வந்து northern Kerala, it's a Moplah cuisine சொல்லுவோம்.
சரி.
இது வந்து பத்திரி. பத்திரி வந்து நத்திங் பட் it's a ரைஸ்லேருந்து சப்பாத்தி பண்ணுற மாதிரி, it's a bread, rice bread.
O, okay okay.
இந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம் வந்து நார்மலி இங்கே கிடைக்காது.
அண்ட் எஸ், வணக்கம் கலாட்டா மக்களே. அண்ட் இன்னைக்கு நான் ஹில்டன் சென்னையில இருக்கேன். சென்னையோட one of the largest buffet spread. So 200+ items. ஒவ்வொரு ஐட்டமும் அப்படி பார்க்கும் போதே நாக்குல நடனம் ஆடுது ருசி. So here we have chef Shibu Thampan, the chief chef of Hilton. Hello sir, வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எப்பவுமே பஃபட்னு சொன்னா மனசுக்குள்ள நிறைய கேள்வி வரும். என்னடா இவ்வளோ ஐட்டம் வச்சுட்டாங்க, இதுல எதுல ஆரம்பிச்சு எதுல முடிக்கிறதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போகும்ல. ஸோ ஒரு செஃப் கிட்ட தான் அதை இன்னும் பயங்கரமா கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. Hope you answer.
Sure, I more than happy to answer.
Yes. So வழக்கமாக புஃபேன்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் இது புஃபே பஃபே சார், அது நீங்க கரெக்டாக சொல்லுங்க சார்.
Buffet
Buffet தான் சொல்லுங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இங்க நம்ம ஒரு இன்டர்வியூ சொன்ன மாதிரி தான் 200+ ஐட்டம்ஸ். உண்மையிலே 200+ ஐட்டம்ஸ்.
இருக்கு.
ஓகே.
ஆமாம், அதாவது நம்ம ஒரு சூப்லேருந்து, ஸ்டார்டர்ஸ்லேருந்து, மெயின் கோர்ஸ்லேருந்து, லைவ் டிஷ்ஷஸ்லேருந்து டிசர்ட்ஸ் வரைக்கும் there is lots of option.
அப்பா,
Maybe it's more than 200 actually.
More than 200.
ஆமாம், அண்ட் அதுலேயும் வந்து நாங்கள் very particularly we do around 50% veg and 50% non veg dishes.
அப்பா, okay, ரெண்டு பேருமே.
ஈக்குவலாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் இப்போ ஆக்சுவலி என்னன்னா நிறைய பேர் வெஜிடேரியன்ஸ் தான் வந்து கேட்குறாங்க, என்ன நமக்கு வெஜிடேரியன் ஆப்ஷன்ஸாக கம்மியாக இருக்குன்ட்டு. ஸோ அதுக்காக நாங்கள் பை டிஃபால்ட் ஈக்குவலாக, ஆமாம், ஈக்குவலாக கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே. ஈக்குவலா ரெண்டு பேருக்கும் ஒரு ஈக்குவாலிட்டி கொடுத்துருக்கீங்க. சூப்பர். ஏன்னா நிறைய பேர் எப்படி சொல்லுவாங்க, ஒரு நல்ல புஃபே சாப்பிடும் போது ஒவ்வொருத்தர் சில பேர் சொல்லுவாங்க, காலையில இருந்து நான் சாப்பிடாம வயிறு காலியோட போறேன், அப்பதான் நிறைய சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. So what is the right procedure to eat a buffet sir? ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு, பார்த்த உடனே எல்லாமே இப்போ இந்த டெசர்ட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தா இருக்கிற எல்லாத்தையும் நான் பாக்கெட்ல போட்டுடலாம் அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம்,
பட் how to choose நீங்க சொல்லுங்களேன். அது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் பார்க்க அழகா இருக்கிறத.
ஆக்சுவலி நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து எந்த புஃபேல போனாலும் அட்லீஸ்ட் இந்த புஃபேல வந்தீங்கன்னா ரொம்ப நிறைய டைம் எடுத்து தான் சாப்பிடணும்.
ஓகே.
ஸோ நீங்கள் ஒரு கரெக்டாக ஒரு 12 o'clock 12:30 வந்துட்டீங்கன்னா 3:30 4 o'clock வரைக்கும் உட்காந்து நிதானமாக ஒன்று 2-3 ஹவர் உட்காந்து, அதர்வைஸ் சான்ஸே கிடையாது.
ஓ, 2 ஹவர் சாப்பிடலாமா? ஓகே,
நீங்கள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இவ்வளோ டிஷ்ஷஸ் வந்து சாப்பிடவே முடியாது.
சரி,
ஸோ நீங்கள் பிடிச்சது வந்து டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து கொஞ்சம் ஜீரணம் ஆனதுக்கப்புறம் இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கு அது that's only way to enjoy the entire buffet.
Okay okay right.
ஆமாம்,
சரி, இப்போ நான் இந்த டெசர்ட் போர்ஷன் அப்படியே பேசிட்டே எடுத்த ஃபைனலா வர வேண்டியது ஸ்டார்டிங்லேயே வந்துட்டோம். இதுல பார்த்தா எல்லாமே கண்ணை கவர்ற மாதிரி இருக்கு.
ஆமாம்
How should choose? எனக்கு பார்த்தோன்னு சிலது பார்க்கும் போது அழகா இருக்கு, சிலது அந்த டேஸ்ட் ஃபிளேவரா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சூஸ் பண்ணணும்? ஏதாச்சும் ஒரு டிப் கொடுங்களேன் சார்.
பேசிக்காக first thing is that visually என்ன அப்பீலிங்காக இருக்குது, அது ஒன்.
ஓகே
நம்பர் 2 வந்து என்ன உங்களுக்கு ஃபேவரட்டாக எதனா இருக்கும். கண்டிப்பாக ஒரு சாக்லேட் மூஸோ இல்லைனா ஒரு திராமிஸோ இல்லைனா பேசிக்காக ஒரு எதனா ஒன்று இருக்கும். இந்த நம்ம இங்கே புஃபேல போடுறது வந்து ஜென்ரலி பெருசாக எல்லாம் தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு கிடையாது மக்களுக்கு.
ஓகே.
ஏன்னா புதுசாக இருக்கும் நிறைய விஷயங்கள்.
என்ன சார் செஸ் போர்ட்லாம் வச்சிருக்கீங்க டெசர்ட் நடுவுல?
ஆமாம், அது வந்து கேக், ஆக்சுவலி it's a cake.
இதை எடுக்க மனசு வருமா? கடைசி வரைக்கும் இதை யாருக்கும் எடுக்கவே மனசு வராது சார். அவ்வளவு அழகா இருக்கு பார்க்கவே.
நிறைய பேர் வந்து டச் பண்ணாம போயிடுவாங்க.
ஆமா, கிரேட் ஒர்க் ஆக்சுவலி. பா, அவ்வளவு மைன்யூட்டா பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க இந்த புஃபே டேக்ஸ் எப்பவுமே பார்க்கணும். இதுல வந்து இதோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், ப்ளஸ் இதுல வந்து வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இருக்கும், ப்ளஸ் இதுல அலர்ஜன்ஸ் இருக்கும்.
ஓ ஓகே.
ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிரும் இது வந்து உங்களுக்கான ஐட்டமா இல்லையான்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். அதுக்கு ஏன்னா if you try to taste everything அது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அதிலே டிசர்ட்லேயே வயிறு நிறைய.
சரி, இப்ப இந்த மூலையில இருந்து அந்த மூலை வரைக்கும் டெசர்ட்டா வச்சிருக்கீங்க. What would be நீங்க சஜஸ்ட் பண்ணதுல ஒன்னு எது ரொம்ப சஜஸ்ட் பண்ணுவீங்க?
என்ன கேட்டால் நான் வந்து I'm a very simple person. சிம்பிளான டிசர்ட் போனால் எப்பவுமே ஆல் the time winning தான். ஆனால் வந்து if you are trying to be adventurous, you can definitely try lot of things. Like இது வந்து இங்கே பாருங்க, ரோஸ் குல்கண்ட் பவாரியா கேக்.
ஓகே,
இது வந்து ரொம்ப it's a fusion cake. இது மாதிரி கேக் வந்து வெளியில காம்பினேஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
right. So even live கவுண்டர்ஸே போகும்போது நிறைய பேருக்கு ஒரு லைவ் கவுண்டர்ஸ்ல என்ன வாங்கணும்ன்ற அந்த ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏன்னா என்ன பண்ணுவாங்க, இதுலயே இவ்வளவு ஐட்டம்ஸ் இருக்குது, தாண்டி நான் லைவா போய் எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு எங்க கேட்கறதெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஸோ நாங்கள் எப்படி லைவ் ஸ்டேஷன்ஸ் டிசைட் பண்ணுவோம்னா, will divide it into cuisines. So ஏஷியனில் ஒரு 2 live, Indian, South Indian, North Indian செப்பரேட்டாக பிரிச்சிருவோம்.
ஓகே
ப்ளஸ் சாட் வந்து கண்டிப்பாக கம்பல்சரியாக இருக்கும்னா நிறைய சின்ன குழந்தைங்க வருவாங்க, லேடிஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம் வந்து சாட், அது கண்டிப்பாக இருக்கும். அதில் வெரைட்டி கொடுப்போம். அதில் ஒரு வாரமும் வெரைட்டி வெரைட்டியாக கொடுப்போம். பனாரசி சாட், இல்லைனா மும்பை சாட், இல்லைனா போபாலி சாட், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்துன்னு ஒரு லக்னோவி சாட் எதுனா ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வருவோம்.
ஓகே
அது இல்லாமல் லைவ் கவுண்டர் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிரில் ஸ்டேஷன் வந்து it's all time hit.
Okay
அது வந்து ப்ரான்ஸ் வந்து இருக்கும், ஜம்போ ப்ரான்ஸ் இருக்கும், சீ ஃபுட் நிறைய வெரைட்டி இருக்கும், சிக்கன் இருக்கும், மட்டன் இருக்கும். So lot of meats. அப்போ மீட் லவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக சண்டே பிரஞ்ச் வந்து ஒரு
ஸோ பஃபட் வந்தால் நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டாக மாறணும், எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடணும்.
நீங்கள் உள்ள பூந்து எல்லாமே சாப்பிடணும் சார். அதுதான் அப்படிதான் இருக்கணும்.
Right right right.
இல்லைன்னா வந்து நாங்கள் இவ்வளோ செய்யறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லை இல்லையா?
Okay.
So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பிரஞ்ச்லேயும் we do different menus. நாங்கள் ரிப்பீட்டேஷன் பண்ணுறது ரொம்ப கம்மியான ரிப்பீட்டேஷன்.
Oh
அப்படியே ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கோம், எதனா புதுசாக போடலாமா, what is going on, வேற வேர்ல்டில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. So today we have a branzino, actually live roast fish.
okay.
எல்லா சண்டே பிரஞ்ச்லேயும் ஒரு ரோஸ்ட் இருக்கும். Turkey, chicken, lamb, lamb rack, lamb crown, duck, அப்புறம் we just going on. So இன்னைக்கு வந்து it's a whole fish. அதே மாதிரி since it's a brunch, we have a egg counter, live egg counter.
Okay
We have a special of any all types of preparations of eggs.
okay
அதுவே ஒரு 10-12 வெரைட்டி எக்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கும். அது இல்லாமல் live pizza pasta counter.
okay.
So ஆமாம், so and then we have a live tandoor as well.
Pizza, pasta, wooden things. Okay.
So அங்கேயும் tandoor tikkas, tandoori chicken, tandoori, there is a lot of options. So I can just keep on going like this. அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டே இருக்கலாம்.
அப்பா, இப்போ நிறைய பேர் வந்து சில பேர் ஃபேமிலியா வருவாங்க, கிட்ஸ் கூட்டிட்டு வருவாங்க.
அவ்வளோ வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய ஃபேமிலியில என்ன சார் ஃபீல் பண்ணுவாங்க, இது என்ன பக்கு, நம்ம அடல்ட்ஸ்க்கு அந்த காசு கொடுக்குறோம், கிட்ஸ் கொஞ்சம் தானே சாப்பிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி ரேட் வித்தியாசம் வரும்.
ஆமாம்,
எப்படி கைட் பண்ணலாம் கிட்ஸ்?
ஆக்சுவலி கிட்ஸுக்குன்னு நாங்கள் ஒரு விஷயம் பண்றோங்க. இங்க வந்து கிட்ஸுக்கு வந்து லைவ் கப் கேக் மேக்கிங் ஒரு ஆக்டிவிட்டி இருக்கு. அது இல்லாமல் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மெஜிஷியன் வருவாங்க இங்க.
Oh nice. Okay,
so ஒரு மெஜிஷியன் வந்து உங்க டேபிள்லயே வந்து உங்களுக்காகவே வந்து மேஜிக் ஷோ பண்ணுவாங்க. அதுலேயே கிட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
super.
So that makes that experience memorable.
Okay,
So if you have a good time, that is enough இல்லையா? சாப்பாடு இம்பார்ட்டன்ட் தான், food is important, but also the experience also have to be amazing.
really really.
ஆமாம், ஸோ அது ஒரு விஷயம்.
So even அந்த கார்னிஷ் பண்ணி இருக்கிறது, நீங்க அந்த அரேஞ்ச் பண்ணிக்கிறதே அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாம்.
நிறைய புஃபே இதுல இருந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சாலட் கவுண்டர்ஸ் வந்து சில நேரங்களில் காலியாவே இருக்கும்.
ஆ
ஆனா சில பர்டிகுலர் சாலட்ஸ்லாம் அவ்வளோ டேஸ்டா இருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. What salad நீங்க சொல்லுவீங்க? கண்டிப்பா ஒரு வேளை இங்க வந்தீங்கன்னா 100% இதை ட்ரை பண்ணுங்கன்னா.
சார், இப்போ வந்து எல்லாருமே fitness தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து fitness பார்க்குறாங்க. அதனால ஹெல்தி ஆப்ஷன்ஸ் நாங்கள் நிறைய கொடுக்குறோம். ஸோ அதனால நம்ம எக்ஸாட்டிக் வெஜிடபிள்ஸ் இருக்கு, எக்ஸாட்டிக் சீஸ் இருக்கு, எக்ஸாட்டிக் டிப்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஓவரால் வந்து எடுத்துகிட்டு வரும்போது நிறைய லீவ்ஸ் சாப்பிட மாட்டேங்க நம்ம. ஸோ இப்போ வந்து romaine, arugula, bob lettuce, there is so many different lettuce. We have almost more than 10 to 10 varieties of lettuce itself.
Okay.
அது இல்லாமல் கோல்ட் கட்ஸ், அதெல்லாமே வந்து ஜென்ரலி நீங்கள் நார்மல் புஃபேல வந்து இருக்காது. டெரீன்ஸு, அதுக்கு அது மீட்லேயே நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். சீஸோட டிஸ்பிளேஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எல்லாமே இண்டிவிஜுவலாக இருக்கும். ஆல்சோ காம்பவுண்ட் சாலட் இருக்கும் individual, and you can make your own salad as well.
ஓ, நம்மளே செஞ்சுக்கலாம்.
ஆமாம், நீங்களே கூட செஞ்சுக்கலாம்.
நான் ஃபைனலா ஒரு சாலட் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாம்,
ஆஹா,
ஆமா, இங்க பாருங்க, சீஸ் டிஸ்பிளே இருக்கு. So we have a lot of imported cheese.
okay,
எல்லாமே யூரோப்பியன் authentic cheeses.
right,
ஏன்னா இது வந்து cheese is always better, no?
okay. So different types of cheeses.
Of course we also different soft cheese, hard cheese.
Oh, nice.
ஆமா, So அது மாதிரி வெரைட்டியில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் we also have a alcoholic package.
Okay
So alcoholic package வந்து cheese and alcohol goes well, European combination.
okay.
So ஒரு செலிப்ரேஷனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வந்தே தான் ஆகணும்.
சண்டேவே ஃபண்டேவே ஆக்கிடலாம் அப்ப இங்க வந்தா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது இல்லாமல் we have a live music also.
Nice.
இங்கே வந்து live music actually we do have a live music, so people do enjoy.
Okay, yes, right. உங்களுக்கு அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், ஃபேமிலி எவ்வளவு பேர் வராங்க, அதை ஈட், they enjoy. அது உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்லாம் சில பேர் கொடுப்பாங்கல்ல, அப்ப அது எப்படி ஃபீல் ஆகும்?
சார், அதுதான் வந்து ஒரு ஆர்டிஸ்டோட best, that makes the day for anybody. அது ஒரு சிங்கராக இருக்கட்டும், ஒரு வரையறவங்களா இருக்கட்டும், அது யாரா ஒரு ஷெஃபுக்கும் அதே தான் ஃபீலிங், சேம் ஃபீலிங் தான். யாராவது வந்து நம்மளுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணீங்க, ஃபுட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னா that makes our day. அதுதான் ஆக்சுவலி that's the கோல் இல்லையா? ஒரு யாராவது வந்து நம்ம பாராட்டுறாங்கன்னா அதுக்கு வார்த்தையே கிடையாது.
பயங்கரமா மூணு சட்டிச்சோறு மாதிரியா? What is sir?
இல்லை இல்லை சார், இது வந்து ஆக்சுவலி கேரளா டிஷ் வந்து போட்டிருக்கோம்.
Oh,
இது வந்து northern Kerala, it's a Moplah cuisine சொல்லுவோம்.
சரி.
இது வந்து பத்திரி. பத்திரி வந்து நத்திங் பட் it's a ரைஸ்லேருந்து சப்பாத்தி பண்ணுற மாதிரி. It's a bread, rice bread.
Oh, okay okay
So அது கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 3 வெரைட்டிஸ் ஆஃப் கரீஸ் கொடுத்துருக்கோம். அந்த beef curry, chicken curry and vegetarians, for vegetarians we have vegetarian curry.
okay,
So இது வந்து ரொம்ப actually very very unique authentic dish இந்த கேரளா.
right.
இந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம் வந்து நார்மலி இங்கே கிடைக்காது வெளியில, சென்னையில் கிடைக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, மோஸ்டா நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் இது ரெண்டு மட்டும் தான் வெரைட்டி அதிகமா இருக்கும்.
பட் இந்த மாதிரி ஒரு யூனிக்கான டிஷ் எடுத்துட்டு வருது, லைவாக போடுறது கொஞ்சம் கம்மி. இந்த சைட் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம இப்போ வந்து டர்க்கிஷ் டொனர் கபாப் இருக்கு.
ஓ, ஓகே.
ஆமாம், டொனர் கபாப் ஜென்ரலி வந்து அந்த ஷவர்மா மாதிரி தான் பண்ணுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
But we are doing little little different.
Okay.
We are already doing, ஏன்னா அவ்வளோ டைம் எடுக்கும் அது பண்ணுறதுக்கு.
ஆமா. ஓ, ஸோ ஆல்ரெடி இது பண்ணி வச்சாச்சு.
ஸோ ஃபாஸ்ட் சர்வீஸ்க்கு நம்ம ஆல்ரெடி பீஃப் இருக்கு, சிக்கன் இருக்கு, பன்னீர் இருக்கு.
ஓகே.
பன்னீரோட தென் பீத்தா பிரெட்ஸ் இருக்கு. அதில் வந்து ரோல் ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்ற மாதிரி, அப்புறம் கிரில் பண்ணி கொடுக்குற மாதிரி.
ஓ, ரைட். ஸோ இன்னும் இங்கே ஸ்டார்ட் பண்ணல, வெளியில இருந்து ஃபைனலாக வருவாங்களா இங்கெல்லாம்?
சி, இது is a part of buffet. இது எல்லாமே பார்ட் ஆஃப் Buffet தான்.
ஓகே
ஸோ நீங்கள் ஒன்ஸ் உள்ள வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, then will take care of you.
Okay okay.
நீங்கள் எங்கள் உலகத்துல வந்துருக்கீங்க, அதுக்கப்புறம் will take care of you.
எனக்கு தெரிஞ்சு Buffet வந்தா ஃபர்ஸ்ட் உள்ள ஒரு வாட்டி சுத்தி பார்த்தோம் போல சார், என்னென்ன இருக்குன்னு.
நீங்கள் ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக பார்த்துடணும், இல்லைன்னா உங்களால் சாப்பிட முடியாது.
ஆ, கரெக்ட், exact.
இல்லைன்னா நீங்கள் எதனா மிஸ் பண்ணிடுவீங்க. Maybe there is something which is your favourite, அதை வந்து maybe you will miss it. So எப்பவுமே எந்த ஹோட்டல் எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் Buffet போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாக் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கு நோட் பண்ணிக்கோங்க என்ன சாப்பிடணும் என்ன. ஆமா, நோட் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்கு.
Okay okay.
ஆமா, ஒரு 2 ஐட்டம் சாப்பிட்டாலே ஆல்மோஸ்ட் ஃபில்லா ரிப்பீட் பண்ணி சாப்பிட்ற மாதிரியும் இருக்காங்க, ஒரே ஐட்டம் சாப்பிட்ற மாதிரியும் இருக்காங்க.
ஆமா, சில பேர் ரொம்ப பிடிச்சிரும், அதையே ரிப்பீட் பண்ணி சாப்பிட்டு ஃபுல் ஃபில் ஆயிடும். ஆமா. ஆ,
வந்து ஃபுல்லா ஒரே ஐட்டம் ரிப்பீட்டட்லி சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு போற மாதிரியும் இருக்காங்க. வேற எதுவுமே டச் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
சிலவங்க வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப லைட்டாக தான் சாப்பிடுவாங்க. ஒரு ரெண்டு ஐட்டம் பிளேட் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு வெஜிடபிள்ஸும் ரெண்டு ப்ரோட்டீன் ஐட்டம் இதெல்லாம் இருக்கும், அவ்வளோதான். ஒரு ரெண்டு சாலட் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. பட் அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் கிடைக்கிறது, that is what it makes to come them back. முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இங்கே வந்து ஃபுட்டு மட்டும் இல்லை, we do a lot of activities for kids.
okay.
அதாவது நம்ம கிட்ஸ் வந்து இந்த புஃபே டைம்லேயே வந்து மேபி கிட்ஸ் கெட் போர்டு. ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போவோம் ஆஸ் அ அடல்ட், கிட்ஸுக்கு அவங்க போர் ஆயிடுவாங்க சீக்கிரமா.
ஆமா, ரொம்ப நேரம் சாப்பிடுவாங்க.
ஸோ அதனால we have some of the activities like face painting இருக்குது, ஜுவல்லரி மேக்கிங் இருக்குது, அப்புறம் வந்து பாட்ஸ் அண்ட் தியா பெயிண்டிங் இருக்குது, அப்புறம் பலூன் மேக்கிங் இருக்குது.
O, ஓகே ஓகே
அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் பண்ணுறோம். So the kids are engaged in that. அது இல்லாமல் சின்ன ஒரு கால்ஃப் மாதிரி இருக்குது.
ஓகே.
ஆமாம், அது விளையாடுறதுக்கு. அது இல்லாமல் இங்கே வந்து உட்காரலாம். ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து உட்காரும்போது நிறைய பேர் அதை முடிச்சுட்டு இங்கே வந்து ஈவினிங் உட்காந்துருவாங்க. அப்படியே உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் that's they spend almost the day here.
Okay, I think the best thing is நம்ம வெளியில போய் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றோம்னா போவோம், அதிகபட்சம் ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் ஆமாம்,
பட் இங்க பண்ணா ஒரு ஆஃப்டர்நூன்ல இருந்து ஒரு evening வரைக்கும் ஒரு okay, ஒரு Almost like ஒரு 1 o'clock வராங்கன்னா அது கோ அரௌண்ட் ஒரு 4, 4:30 போல தான் போவாங்க.
it's like a full day half day activity. 4:30 மாதிரி தான் போவாங்க.
ஓகே, ஸோ அதே ஒரு சண்டேவோட ஒரு பெஸ்ட் டேவா மாத்தலாம்.
ஆமாம் ஆமாம். Sunday fun day, they keep it here with us and I'm really happy that they spend the day with us.
Okay, இங்க கூட எடுத்து வந்து சாப்பிடலாமா இங்க?
ஆமாம், இங்கே சர்வீஸ் கிடையாது, but you can come and eat it.
Okay, right right right.
Yeah, you can come and eat it, is no restriction.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல சார், பணமா இருக்கட்டும் பொருளா இருக்கட்டும் எது கொடுத்தாலும் வந்து போதாது போதாதுன்னு சொல்லுவாங்க. மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே ஒரு விஷயம் வந்து சாப்பாடு மட்டும் தான். வரும்போது எவ்வளவு பசியா இருந்தாலும் ஒரு கட்டத்துல போதும்னு சொல்லி தான் ஆகணும். ஆனா
அது வந்து அன்னைக்கு மட்டும் அந்த மீல் மட்டும் போதும்னு இருக்கும்.
கரெக்ட், அந்த
அடுத்த மீல்ல திருப்பியும் நீங்க திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணணும்.
எக்ஸாக்ட்லி.
ஆமாம்,
ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுடைய பஃபட் ஸ்ப்ரெட்டை பார்த்தோம். ஸோ இங்க வந்து எப்படி சொல்றது, நிறைய பேர் பார்சல் கூட ஒரு உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அது அலௌடு இல்லை பஃபட் இல்லை எப்பவுமே.
இல்லை, பஃபேலேருந்து பார்சல் எடுத்துகிட்டு போக முடியாது.
Yes,
பட் எங்களுக்கு வந்து ஹோட்டலில் வேறு அவென்யூ இருக்குது where you can order for a take away.
okay okay right.
ஆமாம்.
இல்லை எதனால கேட்டேன்னா, எப்பயுமே இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ப்ரெட் பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஒரு பெரிய ஈகர்னஸ் இருக்கும். ஆனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நிறைய எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல, எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல. ஈவன் சில பேர் இப்படி ஃபீல் பண்ணுவாங்க, புஃபேவா இது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமா இருக்குமே, அது கரெக்டா இருக்குமா இவ்வளோ தௌசண்ட் செலவு பண்றது? So what's your take on this?
இல்லை, என்ன கேட்டால் கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் ஒரு 3 or 4 மந்த்ஸில் ஒன்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக எதனா ஒரு ஒகேஷன் வரும். நீங்கள் not everyday but at least ஒரு ஒகேஷனுக்காவது வந்து ட்ரை பண்ணலாம், அது எப்படி இருக்குன்ட்டு.
ம் ம் ம்
Yes, it is a little bit budget கொஞ்சம் டைட்டாக இருக்கும் for people who are not regular with this. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆக்சுவலி நீங்கள் வந்து அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா, என்ன இருக்குன்ட்டு, உள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காக அது வரணும்.
ம் ம் ம்
You should come and check it out. Once நீங்கள் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் <laughs> திரும்பி வந்துட்டே தான் இருப்பீங்க.
ஓகே ஓகே
ஆமாம். அது இல்லாமல் I will not say that 5 star ஹோட்டலில் வந்தால் மட்டும்தான் ஃபுட்டு நல்லா இருக்கும்ட்டு கிடையவே கிடையாது. வெளியில் இன்றைக்கி நிறைய ஸ்டாண்டர்ட் ரெஸ்டாரண்ட் இருக்குது, நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து இந்தியா மட்டும் இல்லை, இந்த சென்னை மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவல்லே வந்து எல்லா இடத்துலையுமே எந்த கண்ட்ரி போனாலும் ஸ்ட்ரீட் ஃபுட் கண்டிப்பாக இருந்தே ஆகும். Street food has its own charm and originality. So அதை பீட்டே பண்ண முடியாது. ஃபைவ் ஸ்டாரில் வந்தால் பீட் பண்ண, பட் எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதுலேயும் நாங்கள் எங்களையும் பீட் பண்ண முடியாது.
<laughs>
ஸோ அது ரெண்டு விதமாகவும் இருக்குது. ஸோ ரெண்டுமே ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப important. Then only you will have a completeness of understanding. So
Sir, நான் இதை ஒரு சேலஞ்சா கூட கொடுக்குறேன். உங்களுக்கு ஞாபகம் வர்ற ரொம்ப முக்கியமான டிஷ்ஷஸ் இங்க எங்களோட பஃபட் ஸ்ப்ரெட்ல ரொம்ப முக்கியம், லைனா சொல்லுங்க பார்க்கலாம்.
soup, first soup. ஏன்னா மோஸ்ட்லி வீட்டில் யாருமே சூப் கொடுக்க மாட்டாங்க, வெளியில் போனால் தான் சூப் கொடுக்க.
ம்.
We'll have a multiple, அதாவது ஒரு வெஜ் ஒரு நான்வெஜ் சூப் இருக்கும், இல்லை லைவ் கவுண்டர்ஸ்லேயே சூப் இருக்கும், லைவாக செய்கிற சூப்ஸ் இருக்கும்.
okay.
Starters, vegetarian starters, non vegetarian and live starters. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு 15 to 20 starters இருக்கும் நம்மகிட்ட.
ம்.
ஏன்னா லைவ் கிரில்லுன்னு கிரில்லில் வந்து மீட் ஈட்டர்ஸ், உங்களுக்கு சீ ஃபுட் இருக்கும், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேரினேட்ஸ் இருக்கும், யூரோப்பியன் மேரினேட்ஸ் இருக்கும், இந்தியன் மேரினேட்ஸ் இருக்கும், மெடிட்ரேனியன் மேரினேட்ஸ் இருக்கும், சவுத் ஈஸ்ட் ஏஷியன் மேரினேட்ஸ் இருக்கும், there is North Indian, South Indian அந்த மாதிரி கூட இருக்கும் ஸ்டார்டர்ஸ்.
ம்.
தென் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் கோர்ஸ். அப்படியே மெயின் கோர்ஸ்லேயே கூட பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் இருக்கும், இந்தியன் இருக்கும், தென் தாய்லாந்து தாய் டிஷ் இருக்கும், இத்தாலியன் இருக்கும், ஃப்ரெஞ்ச் இருக்கும், தென் பிரசீலியன் இருக்கும், பெருவியன் இருக்கும், தென் அமெரிக்கன் இருக்கும், தென் British classic British roast இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
அந்த மாதிரி. ஸோ நாங்கள் லிஸ்ட்டு போட முடியாது ஆக்சுவலி. ஏன்னா வந்து எல்லா வாரமும் எதனா ஒரு புதுசாக நாங்கள் ஆர்என்டி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். And will excel in that and will try to hit the market. அது எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு அது நம்ம ஒரு பர்சனல் டச் அதில் கொடுத்துருவோம். So that becomes our dish.
Okay.
So அந்த மாதிரி தான் வந்து.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த ஒரு செஸ் போர்ட் கேக் ஒன்று பார்த்தாங்க, அது மாதிரி.
அது ஒரு கேக்கு. அதுக்கு ஒரு பேர் கொடுக்க முடியாது. பட் மேபி அது வந்து உள்ள வெளியிலேருந்து பார்க்கும்போது செஸ் போர்டு மாதிரி இருக்குது. நீங்கள் அதை கட் பண்ணினீங்க, மேபி அது ஒரு மூஸாக இருக்கும், இல்லைனா வந்து ஒரு பட்டர் க்ரீம் இருக்கும், இல்லைனா வந்து ஒரு ஆர்டிஆர் கேக்காக இருக்கும். So many variations.
Okay. So இப்போ இது சாப்பிடும்போது நிறைய பேர் அதை சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சூப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கல்ல, சில பேரோட எண்ணம் எப்படி இருக்கும்னா, சூப் குடிச்சா அதுவே வயிறு ஃபுல்லாக்கிடும்பா, இது சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக்கிடும். ஸோ அப்படி சொல்லி சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச ஸ்டார்டர்ஸ்லேயே வயிறு ஃபுல்லாயிடும், அவங்களுக்கு மெயின் டிஷ் பக்கமே போக மாட்டாங்க.
<laughs>
So it will be like starters direct to desserts. So இந்த மெயின் டிஷ் நிறைய பேர் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? ஸ்டார்டர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி இங்கேயே ஒரு 20 வெரைட்டிஸ் இருக்கு, எப்படி சூஸ் பண்ணலாம் சார்?
ஆமாம். என்னதான் நீங்கள் ட்ரை பண்ணாலும் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு வயிறு ஃபுல்லாகவும் தான் செய்யும்.
ஆமா, அது ஆப்வியஸ்.
அது வந்து அதை நீங்கள் சூஸியாக இருக்கணும்.
ஆ.
அது மட்டும் இல்லை, கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டு நீங்கள் சண்டே பிரஞ்சுக்கு வாங்க.
ம்.
நாங்கள் அதுதான் எல்லாருக்குமே சொல்லுவோம். நீங்கள் ஹரிபரியாக வந்து ஒரு 1 ஹவரில் முடிச்சுட்டு போயிடலன்னா சான்ஸே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கவே முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி வயிறு ரொம்பிடும். நீங்கள் வந்து ஹாஃப் ஈட்டன் ஒரு ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்காமல் தான் போவீங்க.
ம்.
மினிமம் ஒரு 3 ஹவர்ஸ் உட்காந்து சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க, கேப் விடுங்க, கொஞ்சோண்டு தண்ணி குடிங்க, பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுவாகவே நீங்களே ஓரளவுக்கு you will be able to cover this. அதே மாதிரி எல்லாமே பிளேட்டில் போட்டுட்டு வேஸ்ட் பண்ணாத இருக்கு. அது வந்து நிறைய பேர் அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. எல்லாமே பார்க்குறோன்னு எடுத்துட்டு ஃபுல்லு டேபிளே புஃபே மாதிரி ஆக்கிடுவாங்க.
<laughs> சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் தான் ஆகும்.
ஆனால் வந்து அது சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் ஆகிடும். கண்ணு நிறைஞ்சிரும், ஆனால் வயிறு கண்ணு நிறையாது, ஆனால் வயிறு நிறைஞ்சிரும். ஸோ அது பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து சூஸியாக இருங்க. சூஸ் your, நீங்கள் பிக்கியாக இருக்கணும். பிக்கி ஈட்டராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சூஸ் பண்ணி நீங்கள் விரும்புகிற மாதிரி சாப்பிட்லாம், ஏன்னா என்ஜாய் பண்ணலாம்.
சில பேர் சொல்லுவாங்க சார், காலையில இருந்து நான் வயிறு காலியா விட போறேன், ஒரு நல்ல பஃபட் சாப்பிடலாம். எனக்கு தெரிஞ்சு மைண்ட் செட் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு Buffet சாப்பிட போறோம்னா ஒரு பயங்கர ஒரு பீஸ்ஃபுல்லா அந்த மாதிரி சாப்பிடணும். ஸோ உண்மையிலே இப்படிலாம் பண்ணணுமா? வயிறு காலியா விட்டுட்டு வரணுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சார். நீங்கள் வந்து அப்படியும் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
அது வந்து நல்லா சாப்பிடணும். ஓகே,
நேற்றுக்கு நைட்டே வந்து சாப்பிடாம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு ஃபுல்லாக காலி பண்ணணும்.
இங்க கொடுக்குற காசுக்கு நான் ஃபுல்லா காலி பண்ணணும்டா.
ப்ளீஸ் மோஸ்ட் welcome, அந்த மாதிரியும் இருக்காங்க. We want you to enjoy, we want you to eat as much as you can. It's an as much as you can eat buffet. There is no restriction. So please eat how much ever you want.
Right.
That's why it is a buffet.
So being an executive chef in a reputed hotel is not easy deal, sir. So you are doing a great in that. So அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அது ஒரு ப்ரௌட்னஸ் இருக்கும்ல, அது பயங்கரமா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா வெளியில சொல்லும் போது நான் இதை இன்னும் கொஞ்சம் கலோக்கியலா கேட்கணும்னு ஆசைப்படுறேன். பயங்கர என்னதான் பண்ணாலும் ஒரு பொண்ணு பார்க்கும்போது சரி சொல்லுவோம், ஓகே இவர் என்ன குக்கா இருக்காரு, சமையல்காரங்களா இருக்காங்க, இவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வந்துட போகுது, அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, அது ஆளையே உருக்கி எடுத்துரும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. செஃப் பீயிங் அண்ட் செஃப் அது எவ்வளோ ஒரு ப்ரௌடான விஷயம், எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ப்ரொஃபஷன்.
சார், ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி நீங்கள் 20-25 இயர்ஸ் முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே இருந்தது.
ம்
ஏன்னா வந்து லேக் ஆஃப் அவேர்னஸ்.
ம்
அதாவது நிறைய நம்ம இங்கே தமிழ்நாட்டிலையோ இந்தியாலேயோ நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணாமல் நம்ம ஒரு வெறும் ஒரு சமையல்கார மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வெளியூர் போய் நிறைய பேர் வந்து வெளியில் ட்ராவல் பண்ணுறாங்க. அங்கே எப்படி இருக்குது, what is the respect that as a chef we get, Indian நிறைய குக்கிங் ஷோஸ் வந்திருக்கு, அதில் என்ன ரெஸ்பெக்ட் கிடைக்குதுன்ட்டு இப்போ டோட்டலாகவே மாறிடுச்சு.
ம்
நானே கூட இப்போ வெளியில் போகிறேன்னா என்னைய நான் வந்து பூஸ்ட் பண்ணல, பட் நிறைய அட்டென்ஷன் கிடைக்கும் எனக்கு.
ம்
அவங்களுக்கு தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக என்ன ரெஸ்டாரண்ட் போனாலும் எங்கே எந்த ஏரியாவில் போனாலும் அவங்க ஒரு மதிப்பு கண்டிப்பாகவே இருக்குது. அது வந்து I cannot deny. So definitely there is a huge change. But வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் இந்தியா வந்து அந்த அளவுக்கு வர மாதிரி, அதாவது வெளியில் இருக்க அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இன் ஜென்ரல் வில்லேஜ் சைட்லேயும் கிடைக்கணும்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்னு தோணுது.
பட் இன்ஃபேக்ட் இது எவ்வளோ லைக் நல்ல ஒரு ஹேண்ட்ஸம் ஆஃப் அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாமா பீயிங் அ செஃப்?
அதாவது இது வந்து just like any other profession, கலினரின்ற சொல்கிறது லிமிட்லெஸ் ஆக்சுவலி. ஏன்னா இதில் வந்து நிறைய உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ நானே வந்து நிறைய கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணிட்டேன். நான் வந்து நிறைய என்னோடய லைஃப்பில் பாதி லைஃபே நான் வெளியில் தான் இருந்தேன். ஸோ அந்த லைஃப், அந்த எக்ஸ்பீரியன்ஸு, மணி பார்த்தீங்கன்னா you really get a good money part, but it takes time to reach there. எனக்கு இப்போ ஆல்மோஸ்ட் 25 இயர்ஸ் ஆகுது இண்டஸ்ட்ரியில். ஸோ நீங்கள் once you get to that level, definitely money is not a problem.
So அப்படி பார்க்கும்போது I've seen some couples Hilton தான் டேக் பண்ணியிருந்தாங்க, பயங்கரமா செலிப்ரேஷன் பலூன்ஸ் கிலூன்ஸ்லாம் வச்சு இந்த இடத்துல தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் செலிப்ரேஷன் அதுக்கும் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக வந்து ஆக்சுவலி
இந்த ப்ரொபோசல் அதெல்லாம் பண்றாங்களே.
ப்ரப்போசல் எல்லாம் நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ரினியூவல் ஆஃப் மேரேஜஸ் நடக்கும், ரினியூவல் வாஃப்ஸ் ஆஃப் மேரேஜஸ் நடக்கும்.
ஓகே.
ஸோ நிறைய பேர் வந்து நம்ம ரொம்பவே ஒரு நல்ல ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அவங்களோட பார்ட்னர்ஸ்க்குன்ட்டு, whether be wife or girl friend or anybody or husband or anybody, வயசானவங்களும் வந்திருக்காங்க, யங்கானவங்களும் வந்திருக்காங்க.
ம் ம்
So they like to celebrate their time with us in a better way. So we make it happen for sure.
So 25 years of experience, நீங்கள் பயங்கரமான நிறைய விஷயங்கள் கற்றுருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் உங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கு என்னென்ன, ஏன்னா நான் வரும்போது நீங்கள் எல்லாம் அழகாக ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தீங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது இவர் கைடிங் லைக் இந்த பக்கம் இல்லைங்க, அந்த பக்கம் இல்லைங்க. ஸோ அப்போ நான் பார்க்குறேன், என்னடா இவர் ஃபோட்டோக்கே இவ்வளோ பயங்கர ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக கைட் பண்ணுறாரு, அப்போ உள்ள அந்த ஒரு கிச்சனில் இன்னும் ஃபயராக இருக்கும்னு.
ஆமாம்
So how you guide them and கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் தானே நீங்கள் அந்த ப்ரொஃபஷன் வந்துட்டா?
சார், ஸ்ட்ரிக்டாக இல்லைன்னா ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா discipline is the most important thing in this industry, and also giving them the care. அந்த team members are like my family. என்னோட 90% of my time when I'm open eyes, apart from sleeping, is in the work. So அது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்சுவலி. ஏன்னா நான் வந்து ஓவர்
ஒர்க்காஹலிக்கா?
ஒர்க்காலிக்காக இருக்கேன். ஸோ அது but it's purely passion. So அந்த பேஷனை நீங்கள் என்ன எப்படி டெவலப் பண்ணுறீங்க? இது இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் என்னோட ஜூனியர் டீம் மெம்பர்ஸை நான் எப்படி க்ரோ பண்ணுறேன், அவங்க நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸில் என்ன டிஃப்ரென்ஸ் வருது அவங்கக்கிட்ட, அவங்க லைஃப்பில் என்ன டிஃப்ரென்ஸ் வருது, அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க, that actually that growth when you see in them, that gives me an immense pleasure.
Nice.
So நிறைய பேரை வந்து அது மாதிரி ட்ரெயின் பண்ணி they are doing very very well.
And all it and fantastic, sir. That was really great to meet you. And Mr. Shibu Thampan சொன்னாவே எல்லாரும் அந்த மொத்த ஹில்டன்லேயே ஒரு சின்ன ஒரு பரபரப்பு, ஒரு மரியாதை, ரெஸ்பெக்ட் கிடைக்குதுன்னா it's all because of your work. So great doing and keep going. Thank you so much and all the best.
Thank you so much.